தங்க தேரோடும் வீதியிலே, தங்க தேரோடும் வீதியிலே ஊர்வலம் போகுதடா. செவ்வாழை பந்தலிலே லட்சுமி கல்யாணம், நல்ல சிங்கார மேடையிலே லட்சுமி கல்யாணம். தங்க தேரோடும் வீதியிலே ஊர்வலம் போகுதடா. செவ்வாழை பந்தலிலே லட்சுமி கல்யாணம், நல்ல சிங்கார மேடையிலே லட்சுமி கல்யாணம். கால நேரம் பார்க்கும்போது கழுத வந்து மறிச்சாலும் காரியங்கள் நடக்குமடா சுருட்டு சுந்தரம் பிள்ளை, ஏ சுருட்டு சுந்தரம் பிள்ளை, சுருட்டு சுந்தரம் பிள்ளை, சுருட்டு சுந்தரம் பிள்ளை. கால நேரம் சேரும்போது கழுத வந்து மறிச்சாலும் காரியங்கள் நடக்குமடா சுருட்டு சுந்தரம் பிள்ளை. நல்ல கண்ணாலே பார்த்துக்கடா திருட்டு தந்திரம் இல்லை. ஆக பருப்பும் உண்டு நெய்யும் உண்டு பாயாசமும் வடையும் உண்டு. ஆக பருப்பும் உண்டு நெய்யும் உண்டு பாயாசமும் வடையும் உண்டு. எடுத்து போட்ட இலைய பார்க்க வெளியே நில்லுங்கடா, அட எச்சி இலை குறவன் போல வலிச்சு தின்னுங்கடா. தங்க தேரோடும் வீதியிலே ஊர்வலம் போகுதடா. செவ்வாழை பந்தலிலே லட்சுமி கல்யாணம், நல்ல சிங்கார மேடையிலே லட்சுமி கல்யாணம். சீதேவி தான் பிறந்த தெய்வ திரு பார்க்கடலில், சீதேவி தான் பிறந்த தெய்வ திரு பார்க்கடலில், மூதேவி போல் பிறந்த மாடி வீட்டு ராணி, இவ முன்னாளில் அவதரிச்ச ராமாயண கூனி, ராமாயண கூனி. பொண்ணை பெத்து வளர்த்தவளா புருஷனுக்கு பணிஞ்சவளா, பொண்ணை பெத்து வளர்த்தவளா புருஷனுக்கு பணிஞ்சவளா, புத்தியுள்ள பிள்ளையத்தான் பெத்து விட்டவளா, இவ மத்தவங்க குடும்பத்தை தான் வாழ விட்டவளா. தங்க தேரோடும் வீதியிலே ஊர்கோலம் போகுதடா. செவ்வாழை பந்தலிலே லட்சுமி கல்யாணம், நல்ல சிங்கார மேடையிலே லட்சுமி கல்யாணம். பொண்ணு தாயி சின்ன தாயி பொம்பளையா பிறந்தாலும், பொண்ணு தாயி சின்ன தாயி பொம்பளையா பிறந்தாலும், ஆம்பளை போல் நடக்கிறியே ஆயாடி ஆயா, இனி அடுத்தவரை பேசாதே வாயாடி ஆயா.
பொண்ணு மேல கலங்கம் சொன்னா கண்ணு ரெண்டும் போகுமுன்னு, பொண்ணு மேல கலங்கம் சொன்னா கண்ணு ரெண்டும் போகுமுன்னு, உன்னை பெத்தா அப்பேன் சொன்னா யாடியாயா, நீ உன்ன கொஞ்சம் பார்த்து கடி வாயாடியாயா. தங்க தேரோடும் வீதியிலே ஊர்வலம் போகுதடா, செவ்வாழை பந்தலிலே லட்சுமி கல்யாணம், நல்ல சிங்கார மேடையிலே லட்சுமி கல்யாணம்.